அறந்தாங்கியில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாநில பேரவை கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில பேரவை கூட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று தங்களின் கோரிக்கைகளை முதல்வரிடம் நேரடியாக கொண்டு சென்று நிறைவேற்றப்படும் என உத்தரவாதம் அளித்தார். அறந்தாங்கி அருகே விக்னேஸ்வரபுரம் தனியார் மண்டபத்தில் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில பேரவை கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் திருமேனிநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஓய்வூதியர்களுக்கு தேவையான பல்வேறு சலுகைகளை செய்து வருகிறார். அந்த வகையில் தற்போது சங்கம் சார்பில் வைக்கப்படுகின்ற கோரிக்கைகளை முதல்வரின் கவனத்திற்கு எடுத்து சென்று நிறைவேற்றி தரப்படும் என கூறினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு நிகராக ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் மறு நிர்ணயம் செய்ய வேண்டும். 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையின்படி 70 மற்றும் 80 வயது நிரம்பியவர்களுக்கு 10% கூடுதலாக உயர்த்தி தர வேண்டும். ஓய்வூதியர்களின் பிரச்சினைகளை கலந்தாலோசிக்க கூட்டு ஆலோசனை குழு அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன், மாநில பொருளாளர் மாதவன் உள்ளிட்ட ஓய்வூதியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அலுவலர் சங்கத்தினுடைய மாநில பேரவை கூட்டம் ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிறது. இந்த ஆண்டு அறந்தாங்கியிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கிறது. வருஷத்துக்கு 3-4 முறை மாநில செயற்குழு கூட்டங்கள் நடக்கிறது. ஒவ்வொரு செயற்குழு கூட்டத்திலும் பேரவை கூட்டத்திலும் தீர்மானங்களை நிறைவேற்றுகிறோம். அதில் கோரிக்கை தீர்மானங்கள் ஒரு பகுதி, இயக்கம் சம்பந்தமாக, ஸ்தாபனம் சம்பந்தமாக, போராட்டங்கள் சம்பந்தமாக நிறைய தீர்மானங்களை எடுக்கிறோம். அரசுக்கு கோரிக்கை தீர்மானங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. நாங்களாக பார்த்து குறைச்சிரும். 25 இருந்தது 20ஆக குறைச்சி இப்போ 17ஆக கொண்டு வந்து வாட்டி போடுறோம். 17 கோரிக்கைகளை இன்னைக்கு நிறைவேற்றுறோம். முக்கியமான ஒரு சில கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எல்லாருடைய மனசுலையும் தூக்கத்திலையும் கனவாக வர்றது, நனவாகும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறது. கடந்த 2021லிருந்து இந்த ஆட்சி அந்த பதவிக்கு வந்த காலத்திலிருந்து எல்லார் மனசிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, 70 வயது நிறைவு செய்தவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வு. இந்த 10% கூடுதல் ஓய்வு வந்து குறைச்சிக்கிட்டது. 80 முடிந்தால் 20% என்ற கோரிக்கையை அமைப்பு மூலமாக நாங்கள் தான் 2010 வரை வைத்தோம், 11 வைச்சோம். இதே துணை முதல்வர் தான் அன்றைக்கும் இன்னைக்கு முதல்வர் தான் அன்றைக்கு துணை முதல்வர், அன்றைக்கு முதல்வர் கலைஞர் எழுதி கொடுத்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றினார்கள். அரசாணை 2012 போட்டாங்க. பல லட்சம் பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி கோரிக்கை தான் இந்த 70 வயதில் நிறைவு செய்தவர்களுக்கு 10% கொடுக்குறேன்னு அவங்க கோரிக்கையை, இந்த கோரிக்கையை பரிசீலித்து தான் 2021 தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்தாங்க.
அரசு ஊழியர்களுக்கு தனியாக, ஆசிரியர்களுக்கு தனியாக, அரசு ஊழியர் பென்ஷனர்களுக்கு தனியாக கோரிக்கை கொடுத்தாங்க. நமக்கு நாலஞ்சு கோரிக்கை அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்களும் போய் வலியுறுத்தி கேட்டிருக்கோம். அதில் ஒரு கோரிக்கை மையமாக இருக்கிறது இந்த 70 வயசு முடித்தவங்களுக்கு 10%ங்கிறது. இது வந்து வடு மாதிரி எல்லார் மனசுலையும் இருக்குது. டெய்லி அதே கனவாக வருது. அப்படித்தான் அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அந்த ஒன்றை வலியுறுத்தி பேசுங்க, நிறைவேற்றுங்கன்னு 12 ஜூலையில் முதல்வரை அறிவாலயத்தில் சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். தொடர்ந்து கடிதம் எழுதிக்கிட்டே இருக்கோம். மீண்டும் நாங்கள் அக்டோபரில் வர சந்திக்க போகிறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் லோக்கல் மந்திரி அமைச்சர் சி.வி. மெய்யநாதன் அவர்கள், பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் கலந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பேசினார். நம்ம மனசில் என்ன நினைக்கிறாங்க உட்கார்ந்துருக்கிற 700 பேரும் அதை அப்படியே புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு வரியில் அழகாக சொன்னார். எல்லார் மனசுல அதை தச்சிருக்கு. உறுதியோடு போகிறாங்க, சந்தோஷமாக போகிறாங்க. அது நிறைவேறும் நம்புகிறாங்க. ஒத்த கோரிக்கை தான், ஒரு கோரிக்கை தான். 70 வயது முடிந்தால் 10% கூடுதல் ஓய்வூதியம் விரைவில் வழங்க வேண்டும். வர அக்டோபரில் அசம்பிளி நடக்க இருக்கு, தேர்தல் வருது. அந்த கோரிக்கை நான் இன்னைக்கு அமைச்சர்கிட்ட 4 கோரிக்கை கொடுத்து, 5 கோரிக்கை கொடுத்து, 7 கோரிக்கை கொடுத்து ஒரு கடிதம் கொடுத்தோம். அது 7 கோரிக்கை கொடுத்துருக்கோம். அதில் ஒன்று அந்த 10%ங்கிறத நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நான் மூன்று மாநில பொதுச்செயலாளர் மோகன்.